ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திக்கற்றவனுக்கு திருச்செந்தூர் முருகனே துணை. இந்த உலகத்தில் எந்த திசையில் சென்றால் நமக்கு நல்லது நடக்கும் என்று சில பேர் தடுமாடுவார்கள் தடுமாறுவார்கள். அதாவது நான்கு திசைகளில் எந்த திசை சென்றாலும் கஷ்டம் நம்மை துரத்தி துரத்தி அடிக்கும். நல்லது வரக்கூடிய திசை தெரியாமல் தவித்து திணறி வருவோம். திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்கள். எந்த திசையில் இருந்து பிரச்சனை வருகிறது என்பதே தெரியாது. பல திசையில் இருந்து அம்பு வந்து நம்மை குத்துவது போல அடிமேல் அடி விழும். தலை நிமிர முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். இப்படி மூச்சு திணற திணற துன்பத்தில் துவண்டு போய் இருப்பவர்கள் முருகப்பெருமானை நினைத்து திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்று சொல்லி வைத்த முன்னோர்கள் திக்கற்றவர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் தான் துணை என்று சொல்ல மறந்துவிட்டார்கள். அதை இந்த இடத்தில் நாம் பதிவு பதிவு செய்வோம். திக்கற்றவர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் நிச்சயம் நல்லது வரக்கூடிய திசையை காட்டி கொடுப்பான். திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஒரு கோவிலில் இந்த விளக்கை ஏற்றுங்கள். வெற்றிலை வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இலை. முருகன் கோவிலுக்கு காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சென்று இந்த விளக்கை ஏற்றலாம். முடியாதவர்கள் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் முருகன் கோவிலுக்கு சென்று இந்த விளக்கு ஏற்றுங்கள். ஆறு வெற்றிலையில் ஆறு விளக்கு முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டும். என்னடா இது, செவ்வாய்க்கிழமை தானே இந்த பரிகாரத்தை செய்வார்கள், ஆனால் இப்பொழுது திங்கட்கிழமை என்று சொல்கிறீர்களே என்று குழப்பம் வேண்டாம். திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செய்தால் திக்கு தெரியாத உங்கள் வாழ்க்கையில் வரும் கஷ்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். செவ்வாய்க்கிழமை என்பது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஏற்றக்கூடிய விளக்கு. திங்கட்கிழமை வெற்றிலை விளக்கு முருகன் கோவிலுக்கு சென்று ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்கள் நீங்கும். சிக்கலில் இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மீட்டு எடுக்கலாம். எப்போதுமே குழப்பத்தோடு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனால் நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அந்த குழப்பத்திலிருந்து சிக்கலில் இருந்து அவனை விடுபட வைக்கக்கூடிய வழிபாடுதான் திங்கட்கிழமை முருகன் வழிபாடு. உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று திருச்செந்தூர் முருகனை நினைத்து அந்த விளக்கை ஏற்றி வையுங்கள். இருபத்தி ஏழு திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை நீங்கள் முடிவு செய்வதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்கள் அனைத்தும் நீங்கி இருக்கும். முடிந்தால் இருபத்தி ஏழு வாரம் கழித்து உங்களுக்கு நல்ல காலம் பிறந்த பிறகு திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசனம் செய்யுங்கள்.
எந்த கிழமையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரி, அங்கேயும் சென்று இதே போல வெற்றிலையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை பிறகு சொர்க்கமாக மாறிவிடும். எளிமையான வழிபாடுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.